சுடுகாட்டில் உள்ள கல்லறையில் வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிரு.
அப்படி திரும்பி பார்த்தா
அதை எடுத்து குடிக்கும்போது இவன் மாட்டிப்பான்.
May you go to sleep.
என்னடா இது, இந்த நேரம் பார்த்து முழிப்பு வந்திருக்கு. சரி மணி எத்தனைன்னு பார்ப்போம். அத்தாடி, நைட்டு 12 மணியா? இந்த நேரத்தில் தானே பேயெல்லாம் ரவுண்ட்ஸ் போவோம். டேய் தடியா, எந்திரா தடியா.
என்னடா நடுராத்திரியில் எழுப்பி விட்ற? என்னடா வேணும் உனக்கு?
பேய் கதை சொல்லு.
பேய் கதை சொல்லணுமா? அட கொரோனா வந்த குரங்கு, நடுராத்திரி எழுப்பி விட்டு பேய் கதை சொல்லு நாய் கதை சொல்லுன்ட்டு. ஒரு ஊரில்
ஒரு ஊர்லையா? நான் போறேன்டா சாமி.
என்ன இங்கே இருந்த மலையை காணோம். டேய் எங்கடா போற?
டேய் பயமா இருக்குடா.
இங்கே வாடா பப்பாளி மண்டையா, 12 மணிக்கு உறக்கத்துக்கு எடுத்துட்டு இரு, நான் சொல்கிறத கேளு. ஒரு ஊரில் ஜஃப்னு ஒருத்தர் இருந்தானா. அவன் ராத்திரி தூங்காதவங்க எல்லாரையுமே கொல்லுவானா. அவங்க அம்மா அப்பாவே நைட்டு தூங்கலைன்னு கொன்னவன் அவன். மொத்தமாக சொல்லப்போனால் அவன் ஒரு சைக்கோ.
அப்படின்னா அந்த ஜெஃப் உயிரோடு தான் இருக்கானா?
ஆமாம், உயிரோட தான் இருக்கான். இன்னும் ஒவ்வொருத்தங்க வீட்டுக்கு போய் ஒரு ஒருத்தவங்களையும் கொன்னுட்டு தான் இருக்கான். அப்படி தான் ஒரு நாள் அவன் என் மாப்பிள்ளை வெட்டுக்கிளி வீட்டுக்கும் போனான். அங்கே நடந்தது என்னன்னா,
நைட்டு உன்கிட்ட பேசுகிறத விட எனக்கு தூக்கமாடி முக்கியம். லவ் you டே என் செல்லம்.
Love you இந்த வந்துட்டேன்.
உனக்கு ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா சொல்லுடி, வெக்கப்படாத. டேய் யாரா நீ? உன்னை யாரா உள்ள விட்டா? டேய் யாரா? யாரா வாங்க.
I see you, may you go to sleep.
அப்படி என் நண்பன் வெட்டுக்கிளியையும் அவன் கொன்னுட்டான். ஆ, யாரு இந்த டைமில் யாருடா கதவு தட்டுறா? சரி சரி போய் கதவு திறப்போ.
தடியா நீயே போய் தரடா.
அடங்கொய்யால, என்னை தூக்கத்துலேருந்து எழுப்பிவிட்டதும் இல்லாமல் நான் என்னை தடியான்னா வேற கூப்பிட்றானே.
அக்கா என்னக்கா நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க?
சாப்பிட்டியா?
அடிங்கொய்யால இதை கேட்க தான் இவ்வளோ தூரம் வந்தியா?
உங்ககிட்ட கொஞ்சம் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும், அதான் வந்திருக்கேன்.
எது உன் புருஷன் ஓடி போனதா? சரி சரி உள்ளவா, சொல்லு சொல்லு.
ஏங்கா காலைல வந்து பேசலாம்ல?
ஆச்சி போய்த்தல, ஸ்கிரிப்டில் இல்லாதெல்லாம் பேசிகிட்டு இருப்பான். சொல்லுங்கக்கா, என்ன முக்கியமான விஷயம்?
உங்கள் வீட்டில் என்ன குழம்பு வச்சிருக்கா உங்கள் பொண்டாட்டி?
அது கேட்கியா 12 மணிக்கு வந்தீங்க?
காமெடி பண்ணாமல் என்னன்னு சொல்லி தொலை.
டேய், ராத்திரி 12 மணிக்கு டெய்லி உங்கள் வீட்டையே ஒருத்தன் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கான்டா. அவனை பார்க்குறதுக்கு பிள்ளை பிடிக்கிற மாதிரியும் இல்லை, வாட்ச்மேன் மாதிரியும் இல்லை. அவனை பார்க்குறதுக்கு சைக்கோ மாதிரி இருக்கான்டா. அவன்கிட்ட கொஞ்சம் பார்த்து இருங்கன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
இவங்க சொல்கிறத பார்த்தா பயப்படாத பயப்படாத, நான் தான் இருக்கேன்ல.
அம்மா பயமா இருக்கு.
நல்ல காலம் பிறக்கல, நல்ல காலம் பிறக்கல. பூச்சாண்டி சொல்றான், நல்ல காலம் பிறக்கல.
நல்ல காலம் பொறுக்கல, நல்ல காலம் பொறுக்கல, இந்த வீட்டுல நல்ல காலம் பொறுக்கல. பூச்சாண்டி சொல்றான், நல்ல காலம் பொறுக்கல, நல்ல. எல்லாரும் இங்க வந்து உட்காருங்க.
யாரா அவன் சுடுகாட்டிலிருந்து பாதி எரிஞ்ச பாடி மாதிரி இருக்கான்.
நல்ல காலம் பொறுக்கல, நல்ல காலம் பொறுக்கல, இந்த வீட்டுக்கு வெக்கையா இருக்கு, கொஞ்சம் ஃபேனை போடு.
அந்த ஃபேன் எடுத்து இவன் தலையில போடு, வந்த விஷயத்தை சொல்லிட்டு போடா.
தம்பி நீங்க ஜாக்கிரதையா இருங்க. நைட்டு 1 மணிக்கு டெய்லி ஒருத்தவங்க வீட்டு வாசல்லே வந்து நிற்கான்.
டேய் பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே குடுகுடுப்புக்காரனும் சொல்கிறான்.
இது போகிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்?
3 பரிகாரம் இருக்கு.
அது என்னதுலாம்?
ஒன்று ஈஸி, இன்னொன்று மீடியம், இன்னொன்று கஷ்டம்.
நம்மளுக்கு ஈஸியே போதும் சாமி, ஈஸியே சொல்லுங்க.
ஒரு கோட்டும் ஒரு கோழி பிரியாணி வாங்கி கொண்டு அந்த சுடுகாட்டில் உள்ள கல்லறையில் வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிரு.
அப்படி திரும்பி பார்த்தா?
அதை எடுத்து குடிக்கும்போது இவன் மாட்டிப்பான். அடிங்க பரிகாரத்தை சொல்ல சொன்னால் உன் வாயில் அள்ளி போகிறதுக்கு சொல்லிட்டு இருக்க.
ஜக்கம்மா சொன்னா நான் வந்து சொன்னேன், மற்றபடி நான் டம்மிப்பா.
இதுக்கு எதுக்குடா உனக்கு இவ்வளோ பில்டப்பு? போ போய் தொலை போ. மவனை உன்னை ஏரியாலே பார்க்கக்கூடாது. போடான்றேன் போடா. எவனோ ஒரு ரோட்டில் போகிற பைத்தியக்காரன் வந்து சொல்லிட்டான்ட்டு எல்லாரும் பயந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். என்கிட்ட விடுங்க இந்த பிரச்சனையை. பேயாம்ல பேய், நாங்களாம் பேய்க்கே லிஃப்ட்டு லிஃப்ட் அடித்தோண்டா.
டேய், நான் அந்த செஃப்பை பற்றி படிச்சிருக்கேன்டா. அது யாரையாவது கன்ஃபார்ம் பண்ணிடுச்சுன்னா அது விடவே விடாதுடா. உங்கள் வீடையும் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, உங்களையும் இப்போ விடாதுடா. அதனால தான் சொல்கிறேன்,
அட போங்கக்கா, மொதல் டைலாக்கை படிச்சுட்டு வந்து பேசுங்க. ஒன்றும் தெரியாமல் போய் தர பா.
பார்த்து சேஃபாக இரு. நான் போயிட்டு வரேன்.
145 அடித்த மாதிரி உளறிட்டு அப்பா. டேய் குண்டு தக்காளி எதுக்குடா பயப்படுற? அதான் அண்ணன் நான் இருக்கேன்ல, பயப்படாத. என்ன கீழே ஒரே ஈரமாக இருக்கு. டேய் சீ, என்னடா பண்ணி வச்சிருக்க?
நான் தானே பயத்தில் கொஞ்சம் உச்சா போயிட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சீ போய் தர போப்பா. நாளைக்கு அதை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பார் மட்டும் பார்.